அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து பார்க்க போற வீடியோ திங்கட்கிழமை நேற்று சித்ரா பௌர்ணமிக்கு நான் எடுத்த வீடியோ தான், பூஜை வீடியோ தான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களும் share பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் இப்பவே சொல்லிடுறேன், இந்த வீடியோ 10 நிமிஷம் ஓடும். உங்களுக்கு வந்து பிடிக்கல, ரொம்ப லாங்கா போகுது அப்படின்னா தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க வேற நல்ல வீடியோவா இருந்தா பாருங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி பேச முடியாது. ஸோ எனக்கு வந்து என் மனசுல என்ன உதிக்குதோ அதை தான் வந்து நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து நான் வந்து வீடியோ பார்க்க முடியாது அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வழக்கம் போல நேத்து மதியம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சித்திரை பௌர்ணமிக்கு மதியம் ஒரு பூஜை பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நைட்டும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வழிபாடு வந்து செஞ்சிருந்தேன். ஸோ இந்த ரெண்டுமே வந்து இன்னைக்கு இருக்கு. அந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. மதியம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து குலதெய்வ விளக்கு ஏத்திட்டு, நிலைவாசல் விளக்கு ஏத்திட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சிவபெருமானுக்கு ஒரு விளக்கு வந்து ஏத்தியிருந்தேன். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கும் விளக்கு வந்து ஏத்தியிருந்தேன். ஸோ வந்து இன்னைக்கு வந்து சித்திரை அன்னம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த சித்திரை அன்னம் அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது நம்ம வெரைட்டி ரைஸ் சொல்லுவோம் பாத்தீங்களா, லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், மிளகு சாதம், எள்ளு சாதம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து வைக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா சித்திரை அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து வீட்டுல செஞ்சிருந்தது தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளியோதரை, அதுக்கப்புறம் வந்து கூட்டு ஒண்ணு செஞ்சிருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி வந்து சித்ரா பௌர்ணமிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சே ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து டெய்லியும் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிடுவோம். சில பேர் கேன்டீன்ல சாப்பிடுவோம். இந்த மாதிரி விழாக்கள், இந்த மாதிரி வந்து விசேஷங்கள்லாம் வரும்போது தான் நம்ம வந்து ஸ்பெஷலா ஏதாவது செய்வோம். இப்போ வடை பாயசம்னாலே நம்ம எப்ப செய்வோம்? ஏதாவது வந்து நம்ம முன்னோர்கள் திதிக்கு செய்வோம். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நம்ம கடவுளுக்கு வந்து விசேஷமான ஒரு நல்ல நாள்ல வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு நம்ம எல்லாருமே சந்தோஷமா சாப்பிடுவோம். இல்ல இதே மாதிரி ரொட்டீன் ஒர்க்கா எப்பவும் போல சாமி கும்பிட்டா போதும், ஒரு விளக்கு ஏத்தனா போதாதா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி ஏத்தும் போது நமக்கு வந்து பெருசா நம்ம வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து எதுவுமே ஒரு நடக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். என்னதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த காலகட்டத்துல நிறைய வந்து பார்ட்டி அது இதுன்னு போனா கூட நம்ம வீட்டுல பூஜைக்கான சில விஷயங்கள் பண்ணும்போது அதனுடைய அந்த டிவைன், அந்த ஒரு அமைதி, அந்த ஒரு சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே கிடைக்காது. எத்தனை பார்ட்டி பண்ணாலும் நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணி அந்த தூபதீப ஆராதனை காமிச்சு அந்த சாம்பிராணி வாசத்தோட அவங்க வந்து பாத்தீங்கன்னா வடை பாயசத்தோட அந்த இனிப்புகள்லாம் செஞ்சு நம்ம குடும்பமா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் போது அதுல கிடைக்கிற சந்தோஷம் வந்து தனிதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் வந்து செஞ்சாதான் வந்து சாமி ஏத்துக்குமான்னு சில பேர் வந்து கேட்பாங்க. அது வந்து தவறு கிடையாது, அது அவங்க விருப்பம். ஆனா நான் என்ன நினைப்பேன்னா, நான் சாமி வந்து எடுத்து எல்லாமே சாப்பிட போறது இல்ல. சாமி பேரை சொல்லி மனுஷனாக நம்ம தான் வந்து சாப்பிடுறோம். அதுவும் பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் கோயிலே நிறைய கோயில்கள்ல குஸ்கா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் முதல்ல சேர்க்கவே மாட்டாங்க, வெங்காயம் தாளிக்க மாட்டாங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயில்கள்லயே அன்னதானம் போடுறதே வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி ரேஞ்சுக்கு குஸ்கா, தக்காளி சாதம் இந்த மாதிரிதான் போடுறாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா மனுஷனோட டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி கடவுளுக்கே வந்து நெய்வேத்தியம் வந்து மாத்திட்டாங்க. அதுவே மாத்தும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடறதுக்காக செய்யறோம். அதுவும் மாசத்துல ஏதாவது ஒரு விசேஷம் வருது அப்படிங்கும் போது, வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த விசேஷம் வரும்போது அதுக்குரிய கடவுளுக்கு அந்தந்த நெய்வேத்தியங்களை வச்சு நம்ம சாப்பிடும் போது இன்னமும் நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நமக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அந்த விஷயங்கள் வந்து நம்ம காப்பாத்துற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரை அன்னம் அப்படின்னா செய்ய சொல்றது. சோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க செஞ்சிருப்பீங்க. என்னால வந்து இவ்வளவுதான் செஞ்ச முடிஞ்சது. சோ அதை செஞ்சுட்டு நல்லபடியா வந்து தூப தீப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு மதியம் வந்து நெய்வேத்தியம் பண்ணி காக்காக்கும் வந்து சாதம் வச்சாச்சு நல்லபடியா. சோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம சித்திரை அன்னம் அப்படிங்கறத சித்திரகுப்தருக்காக நம்ம வைக்கிற வேண்டிய விஷயம். பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கு முக்கியமா ஞாபகம் வர்றது நிறைய விஷயங்கள். அதுல குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான். நேத்து வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இல்லாம அர்த்தநாரீஸ்வரர் விரதம் வேற கேலண்டர்ல போட்டிருந்தாங்க. அது கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா சிவனும் சக்தியும், அதாவது பூவுல இருந்து எப்படி மனத்தை வந்து நம்ம வந்து பிரிக்க முடியாதோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சிவன்கிட்ட இருந்து சக்தியை வந்து பிரிக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஓர் ஈருடல் ஓர் உயிர் அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. ஒரு அர்த்தநாரீஸ்வரர் கோலம் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்க்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி பிரிந்திருந்த கணவன் மனைவி, கருத்து வேறுபாடுள்ள கணவன் மனைவி, இந்த மாதிரி வந்து சேர்ந்து இருக்கிற ஜோடியா இருக்கிற ஒரு மனக்கோலத்துல இருக்கிற தெய்வ கடவுளெல்லாம் நம்ம வணங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா அந்த மனமாற்றம் ஏற்பட்டு நம்ம குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். என்னதான் வந்து நம்ம தனியா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி சில பேர் வந்து சில விஷயங்களால ரொம்ப வெறுத்து போய் தான் வெளியே வந்திருப்பாங்க. தனியா வாழ்றவங்க எல்லாருமே விருப்பப்பட்டு தனியா வாழ்ற பெண்கள் வந்து கிடையாது, ஆண்களும் அப்படிதான். ஒரு கட்டத்துக்கு மேல என்னால முடியலப்பா அப்படிங்கும் போதுதான் அந்த முடிவை எடுத்திருப்பாங்க. அந்த முடிவை எடுக்கிறதுக்கு அவங்க பலமுறை யோசிச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரிலாம் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தெய்வங்களை வணங்குங்க. அதுக்காக தான் அந்த திருக்கல்யாணம் பார்க்க சொல்றது கடவுளுக்கு. அந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம வந்து குடும்பம் வந்து ஒற்றுமையா இருக்கணும், அன்னதானம் நிறைய பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினா ஆன்மீகத்துல இந்த மாதிரிலாம் சொல்லி வச்சாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம யாருக்காவது வந்து இந்த நாள்ல வந்து இவங்களுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா ஆன்மீகத்துல. அது மாதிரி நம்ம வந்து இல்ல ஆன்மீகத்துல மாதிரி ஒரு விஷயமே சொல்லல, இது மாதிரிலாம் நீங்க பூஜை பண்ண வேணாம், இது மாதிரி தானம் பண்ண வேணாம்னா நம்ம யாராவது ஒருத்தராவது தானம் பண்ணுவோமா? பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தானங்கள் தர்மங்கள்லாம் பண்ணும்போது நமக்கு புண்ணியம் சேரும், நம்ம குடும்பம் நல்லா இருக்குங்கிறத ஆன்மீகம் சொன்னதுனாலதான் நம்ம இவ்வளவு விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா மதிய பூஜை முடிச்சுட்டு நான் வந்து இன்ஸ்டியூட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். திரும்ப வந்து சாயங்காலம் வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து நல்லா தெரிஞ்சாரு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து விளக்கெல்லாம் ஏத்தி, விளக்கு வந்து 5 முக தீபம் தான் ஏத்தி இருந்தேன். அதுக்கப்புறம் காத்துல வந்து ரொம்ப நிக்கல தீபம். அதனால வந்து பாத்தீங்கன்னா 5 திரியும் ஒன்னா சேர்த்து நல்லபடியா வந்து சிவலிங்கத்தை வந்து மேல எடுத்துட்டு போய் ஸ்படிகலிங்கத்தை. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமா பாலும் கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வந்து வச்சு வெண்ணிற பூக்கள் வச்சு நல்லபடியா வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு நோட்டு ஒரு பேனாவும் வச்சிருந்தேன். ஏன்னா சித்திரகுப்தர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அடையாளமே நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கை எழுதுறது. அவர் கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓலை இருக்கும், ஓலைச்சுவடி ஒரு எழுத்தாணி வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தையும் நான் வந்து வச்சிருந்தேன். போன வருஷமும் இப்படிதான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மதியமே வந்து நம்ம நெய்வேத்தியம்லாம் வச்சுட்டோம், சாப்பாடெல்லாம் வச்சுட்டோங்கிறனால நைட்டு வந்து நான் எதுவும் பண்ணல. அதனால வந்து பாத்தீங்கன்னா பாலும் கற்கண்டும் வச்சு நான் வந்து நெய்வேத்தியம் பண்ணி சந்திரனை வந்து நல்லபடியா வந்து வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை வந்து எங்க குடும்பமா சேர்ந்து வந்து பண்ணிட்டோம். எங்க குடும்பத்துல வந்து ஒரு பழக்கம் இருக்கு. உங்க குடும்பத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. எங்க வீட்டுல வந்து எங்க மாமியார் வீட்டுல, அதாவது பாத்தீங்கன்னா என் கணவர் வீட்டுல வந்துதான் இந்த பழக்கம் வந்து எனக்கு வந்து வந்தது. அதை வந்து நான் அவங்க ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, இப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் ஃபாலோ பண்றேன். இந்த நிலா சோறு சாப்பிட்றதுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. அதுவும் அம்மா வந்து சாதம், குழம்பு, காய் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துல போட்டு ஒன்னா கலந்து அதை உருண்டை பிடிச்சி கொடுக்கும்போது அதோட டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். அந்த மாதிரி வந்து சாப்பிட்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரொம்ப அரிதா இருக்கு. குடும்பமா உட்காந்து ஒரே நேரத்துல உட்காந்து சாப்பிட்றதே இப்பெல்லாம் ரொம்ப அரிதா இருக்கு. பாதி பேர் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க. சில பேர் வந்து பிரிஞ்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து தோணுது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் ஏதாவது வரும்போது, அப்படி ஏதாவது நான் லீவுல வரும்போது கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தவற விட்டுறதுங்க கண்டிப்பா வந்து செய்யுங்க. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றத விட நம்ம வீட்டுல நம்ம வந்து இந்த கூட்டாஞ்சோறு மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டு நல்லபடியா சந்தோஷமா இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். எங்க வீட்டுல என்ன பழக்கம் அப்படின்னா, இது ஏன் நான் சுத்திட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். கிரிவலம் வந்து நம்மளால வந்து போக முடியாது. அதனால சந்திரன் இங்க இருக்க சந்திரன் தான் அங்க திருவண்ணாமலையிலும் இருப்பாரு. இங்க இருக்க சிவபெருமானோட ஒளி தான் அங்கேயும் இருக்குங்கிறனால நான் வந்து ஓம் நம சிவாயாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சுத்தி வந்தேன். அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. திருவண்ணாமலைக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்பவுமே ஹோட்டல்ல வந்து வாங்கி சாப்பிடுவோம். அதாவது வீட்டுல நெய்வேத்தியம்லாம் பண்ணிடுவோம். நைட்டு மட்டும் dinner மட்டும் வெஜ்ஜு வந்து அது டிஃபனா இருக்கலாம், இல்ல வந்து சைனீஸ் ஐட்டம் அந்த மாதிரி வந்து வெஜ்ஜில் வந்து சாப்பிடுவோம். நேத்து வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் காளான் fried rice, அப்புறம் வந்து கோபி மஞ்சூரியன், இது மூணு வாங்கியிருந்தோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு தோசை வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே நாங்க வந்து நிலா ஒளியில கீழே உட்காந்து மாடியில பாய் விரிச்சு போட்டு நல்லபடியா வந்து உட்காந்து சாப்பிட்டோம். நாங்க எப்பவுமே வந்து கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம். டைனிங் டேபிள் இருந்தாலுமே மதிய சாப்பாடு இல்ல இரவு சாப்பாடு எல்லாமே வந்து நாங்க கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம். காலை டிஃபன் மட்டும் அர்ஜென்ட்டா கிளம்புறதுனால மேல உட்காந்து சாப்பிட்டு கிளம்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா உட்காந்து டிஃபன் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற பழக்கம் எங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க வீட்லயே கூட செஞ்சு கூட நீங்க நான் சொன்ன மாதிரி ஒரே பாத்திரத்துல ஒன்னா மிக்ஸ் பண்ணி அம்மா கையால புடிச்சு கூட சாப்பிட்ற பழக்கம் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தா comment பண்ணுங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஒரு நிலாச்சோறு வந்து சாப்பிடணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு. அதுவும் நான் பிளான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நிலா வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு வெளியே வர்றது, உள்ள போயிட்டு வெளியே வர்றதுன்னு சொல்லி கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யோகி அவங்க அப்பா எல்லாமே நிலா சோறு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நான் வந்து யோகிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலா சோறு வந்து ஊட்டி விட்டேன். அவனும் வந்து வாங்கிக்கிட்டான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து சித்ரா பௌர்ணமிக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல என்ன சமைக்க மாட்டோமோ அந்த விஷயங்கள் வந்து வாங்கி சாப்பிடுவோம். அந்த நாள்ல ரொம்ப சந்தோஷமா உட்காந்து மாடியில உட்காந்து சாப்பிடுவோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படா சித்ரா பௌர்ணமி வரும், சாமி கும்பிட்றதுக்காக மட்டும் இல்ல, இந்த மாதிரி உட்காந்து மாடியில சாப்பிடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுலதான் மாடி இருக்கு, ஆனா போய் சாப்பிடுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஒரு இதா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமினா இந்த இதை கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கறனாலே வந்து செஞ்சுட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த சந்திரனோட அருளோட நல்லபடியா வந்து நேத்து சித்ரா பௌர்ணமி பூஜையும் முடிஞ்சுது. நம்ம சந்தோஷமா பண்ற விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா முடிஞ்சுது. நீங்க இது மாதிரி எதுவும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி மட்டும் இல்ல, எந்த பௌர்ணமினாலும் நிலா ஒளி தெரியுதுன்னா நீங்க மாடியில உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. அதோட சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்து தனியா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. எத்தனை பேர் வந்து நிலா சோறு சாப்பிடுறீங்கன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு காலையில செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு நல்லபடியா தீபாராதனை வந்து காமிச்சிட்டேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸ்ல வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சந்தோஷத்தை கொடுத்துருக்க பட்சத்துல நீங்க வந்து இந்த வீடியோவுக்கு like பண்ணுங்க. அதே மாதிரி comment பண்ணுங்க, நல்ல கமெண்ட்ஸா பண்ணுங்க. இதுல எதுவும் நான் நெகட்டிவாலாம் சொல்லல. அதே மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா subscribe பண்ணுங்க. என்னோட மற்ற வீடியோஸையும் நீங்க பார்த்துட்டு நீங்க subscribe பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல நம்ம வந்து ஒரு ஆன்மீக பதிவு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை எல்லாரும் subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.